கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேத பகுதி எண்ணாகமும் பத்தாம் அதிகாரம் வாசிக்க கேட்போம் இந்த வேத எழுத்துக்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் அதன்படி கைக்கொண்டு நடக்கிறவர்களும் பாக்கியவான்கள் வாசிப்போம் கர்த்தர் மோசையை நோக்கி சபையை கூடி வரவழைப்பதற்கும் பாளையங்களை பிரயாணப்படுத்துவதற்கும் உபயோகமாக இரண்டு வெள்ளி பூரிகைகளை செய்து கொள்வாயாக அவைகள் ஒரே வெள்ளி தகட்டால் செய்யப்பட வேண்டும் அவைகளை ஊதும்போது சபையார் எல்லாரும் ஆசிரிப்பு கூடாத வாசலில் ஒன்னிடத்தில் கூடி வர வேண்டும் ஒன்றை மாத்திரம் ஊதினால் இஸ்ரவேலில் ஆயிரவர்களுக்கு தலைவராகிய பிரபுக்கள் உன்னிடத்தில் கூடி வரக்கிடவர்கள் நீங்கள் அவைகளை பெருந்துணையாய் முழக்கும்போது கிழக்கே இறங்கி இருக்கிற பாளையங்கள் பிரயாணப்படக்கிடவது அவைகளை நீங்கள் ரெண்டாம் தரம் முழக்கும் முழக்கும்போது தெற்கே இறங்கி இருக்கிற பாளையங்கள் பிரயாணப்பட கிடவது அவர்களை பிரயாணப்படுத்துவதற்கு பெருந்துணையாய் முழக்க வேண்டும் சபையை கூட்டுகிறதற்கு நீங்கள் ஊத வேண்டியதையின்றி பெருந்துணியாய் முழக்க வேண்டாம் ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர் பூரிகைகளை ஊதக்கடவர்கள் உங்கள் தலைமுறை தோறும் இது உங்களுக்கு நித்திய கட்டளையாக இருக்க உங்கள் தேசத்தில் உங்களை துன்பப்படுத்துகிற சத்துருவுக்கு விரோதமாக யுத்தத்திற்கு போகும்போது பூரிகைகளை பெருந்துணையாய் முழக்க அப்பொழுது உங்கள் தேவனாகிய கர்த்துடைய சமூகத்தில் நீங்கள் நினைவுகூரப்பட்டு உங்கள் பகைஞருக்கு நீங்களாகி லட்சிக்கப்படுவீர்கள் உங்கள் நாளிலும் உங்கள் பண்டிகைகளிலும் மாத பிறப்புகளிலும் உங்கள் சர்வாங்க தகன பலிகளும் சமாதான பலிகளும் செலுத்தப்படும் போது பூரிகைகளை ஊத வேண்டும் அப்பொழுது அவைகள் உங்கள் தேவனுடைய சமூகத்தில் உங்களுக்கு ஞாபகக்குறியாயிருக்கும் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றார் இரண்டாம் வருஷம் இரண்டாம் மாதம் இருபதாம் தேதியில் மேகம் சாட்சியினுடைய வாசஸ்தலத்தின் மீதில் இருந்து உயர எழும்பிற்று அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சீனாய் வனாந்தரத்திலிருந்து தங்கள் பிரயாண வரிசைகளாய் புறப்பட்டார்கள் மேகம் பாரான் வனாந்தரத்தில் தங்கிற்று இப்படியே கர்த்தர் மோசையை கொண்டு கட்டளையிட்டபடி முதல் பிரயாணம் பண்ணினார்கள் யூதா சந்ததியாருடைய பாளையத்தின் கொடி அவர்கள் சேனைகளோடு முதல் புறப்பட்டது அவனுடைய சேனைக்கு அமினதாபின் குமாரன் நகர்சோன் தலைவனாயிருந்தான் இசக்கார் சந்ததியாருடைய கோத்திரத்தின் சேனைக்கு சூவாரின் குமாரன் நிதனையல் தலைவனாயிருந்தான் செபலோன் சந்ததியாருடைய கோத்திரத்தின் சேனைக்கு ஏலோனின் குமாரன் எலியாப் தலைவனாயிருந்தான் அப்பொழுது வாசுஸ்தலம் இறக்கி வைக்கப்பட்டது அதை கெர்சோன் புத்திரரும் மெராரி புத்திரரும் சுமந்து கொண்டு புறப்பட்டார்கள் அதற்கு பின்பு ரூபன் சொந்ததியாருடைய பாளையத்தின் கொடி அவர்கள் சேனைகளோடு புறப்பட்டது அவனுடைய சேனைக்கு சேதவியூரின் குமாரன் எலிசூர் தலைவனாயிருந்தான் சிமியோன் சந்ததியாருடைய கோத்திரத்தின் சேனைக்கு சூரியசதாயன் குமாரன் தலைவனாக தலைவனாயிருந்தான் காத் சந்ததியாருடைய கோத்திரத்தின் சேனைக்கு தேகவேலின் குமாரன் சாப் தலைவனாக இருந்தான் குஹாத்தியர் பரிசுத்தமானவைகளை சுமந்து கொண்டு புறப்பட்டார்கள் இவர்கள் வந்து சேர் முன் மற்றவர்கள் வாசஸ்தலத்தை ஸ்தாபனம் பண்ணுவார்கள் அதற்கு பின்பு எப்ராஹிம் சந்ததியாருடைய பாளையத்தின் கொடி அவர்கள் சேனைகளோடு புறப்பட்டது அவனுடைய சேனைக்கு அமியூதின் குமாரன் எலிஷாமா தலைவனாக இருந்தான் மனாசே சந்ததியாருடைய கோத்திரத்தின் சேனைக்கு பெலாசூரின் குமாரன் கமாலியேல் தலைவனாக இருந்தான் பெனிமீன் சந்ததியாருடைய கோத்திரத்தின் சேனைக்கு கீதையோனின் குமாரன் அபிதான் தலைவனாக இருந்தான் அதற்கு பின்பு தான் சந்ததியாருடைய பாளையத்தின் கொடி சகல பாளையங்களுக்கும் பின்னாக அவர்கள் சேனைகளோடு புறப்பட்டது அவனுடைய சேனைக்கு அமிசதாயின் குமாரன் தலைவனாக தலைவனாயிருந்தான் ஆசியர் சந்ததியாருடைய கோத்திரத்தின் சேனைக்கு ஓஹிரானின் குமாரன் பாகியல் தலைவனாக இருந்தான் நப்தலி சந்ததியாருடைய கோத்திரத்தின் சேனைக்கு ஏனானின் குமாரன் அகீரா தலைவனாயிருந்தான் இத்திரவேல் புத்திரர் புறப்பட்ட இவ்விதமாய் தங்கள் தங்கள் சேனைகளின்படியே பிரயாணம் பண்ணினார்கள் அப்பொழுது மோசே தன் மாமனாகிய ரகுவேல் என்னும் மீதியான என்னுடைய குமாரனான ஓபாவை நோக்கி உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் சொன்ன ஸ்தலத்துக்கு நாங்கள் பிரயாணம் போகிறோம் நீயும் எங்களோட வா உனக்கு நன்மை செய்வோம் கர்த்தர் இஸ்ரேவேலுக்கு நல்ல வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் என்றான் அதற்கு அவன் நான் வரக்கூடாது என் தேசத்துக்கும் என் இனத்தாரிடத்திற்கும் போக வேண்டும் என்றான் அப்பொழுது மோசே நீ எங்களை விட்டு போக வேண்டாம் மனாந்தரத்தில் நாங்கள் பாலை இறங்கும் இடங்களை நீ அறிந்திருக்கிறபடினால் எங்களுக்கு கண்களைப் போல இருப்பாய் நீ எங்களோடு கூட வந்தால் கர்த்தர் எங்களுக்கு செய்தள்ளும் நன்மையின்படியே உணக்கம் நன்மை செய்வோம் என்றான் அவர்கள் கர்த்தருடைய பர்வதத்தை விட்டு மூன்று நாள் பிரயாணம் போனார்கள் மூன்று நாள் பிரயாணத்திலும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெற்றி அவர்களுக்கு இலைப்பாரும் ஸ்தலத்தை தேடி காட்டும்படிக்கு அவர்கள் முன் சென்றது அவர்கள் பாளையத்திலிருந்து பிரயாணம் போகிறபோது கர்த்தருடைய மேகம் பகலில் அவர்கள் மேல் தங்கியிருந்தது பெட்டியானது புறப்படும்போது போது மோசே கர்த்தாவே எழுந்தருளும் உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக என்பான் அது தங்கும்போது கர்த்தாவே அநேக ஆயரவர்களாகிய இஸ்ரவேலரிடத்தில் திரும்புவீராக என்று சொல்லுவான் Amen.